வெட்டுக்கிளி, பச்சை கிளி, முசுக்கட்டை பூச்சி, இவைகள் எல்லாவற்றையும் துஷ்ட ஜனங்களுக்கு ஆண்டவர் ஒப்பிட்டு, துஷ்ட காரியங்களுக்கு ஒப்பிட்டு, இவைகளெல்லாம் என்னுடைய ஜனங்கள் மேல் வந்தது. என்னுடைய திராட்சை செடியை அழித்து,
என் அத்திமரத்தை உரித்து,
என் அத்திமரத்தை உரித்து,
அதன் பட்டையை முற்றிலும் தின்று போட்டது.
அதன் பட்டையை முற்றிலும் தின்று போட்டது. இப்ப உயிர் மாத்திரம் பேலன்ஸ் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்கம்மா, ஐயா, குரங்கு கையில சிக்கின பூமாலைன்னு சொல்லுவாங்க. ஒரு மாலையை குரங்கு கையில கொடுத்தா அது என்ன செய்யுமா? அது ஒவ்வொரு பூவா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு பிச்சு எடுத்து போட்டுட்டு கடைசியா அது கையில அந்த நார் மட்டும் இருக்கும். அதே போல தேவ கோபம் ஒரு மனிதன் மேல இறங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடையவைகள் எல்லாம் ஒன்றொன்றாக அவனை விட்டு வெளியே போய் கடைசி அவனுடைய ஜீவன் மாத்திரம் இப்பொழுது இருக்கிறது. பட்டை எல்லாவற்றையும் உரித்து போட்டது, பாதுகாப்பை எடுத்து போட்டது, நன்மைகளை எல்லாம் சாப்பிட்டு விட்டது. இப்ப கடைசியா மரம் மாத்திரம் மீதி இருக்கு, மரம் மாத்திரம் மீதி இருக்கு. ஏனையா, ஏன் ஏன்? தேவ கோபம், தேவ கோபம். ஆண்டவருடைய கோபம் நீங்கின உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க. யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நான் உங்களிடத்தில் அனுப்பின
கவனிங்க, நான் உங்களிடத்தில் அனுப்பின, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நான் உங்களிடத்தில் அனுப்பின
என் பெரிய சேனையாகிய
என் பெரிய சேனையாகிய, ஆண்டவருடைய சேனையாது, என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும்
வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை
பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் தம்முடைய கோபத்தின் நிமித்தமாக அவருடைய சேனைகளை அனுப்பி இருக்கிறார். அவருடைய சேனைகள் எதுவா? பச்சை புழு, வெட்டுக்கிளி, பச்சை கிளி, முசுக்கட்டை பூச்சி, இன்னும் பச்சை புழு, இவைகளெல்லாம் ஆண்டவர் சொல்லுகிறார் என்னுடைய சேனை என்று சொல்லுகிறார். ஆச்சரியம் இல்லை? அவருடைய சினத்தின் ஆயுதங்களை பாருங்கள். நம்ம வீட்டுல தோசை கரண்டி எடுத்துக்கிற மாதிரி அவர் எதெல்லாம் கையில எடுக்கிறார் பாருங்க. இவைகளெல்லாம் தேவனாலே உருவாக்கப்பட்டவைகள். அவருடைய கோபத்தை அவர் பிரயோகப்படுத்தும் நாளுக்கென்று அவைகளை வைத்து வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் மேலே தேவனுடைய கோபம் இறங்கும் போது அவைகளை வரவிடுகிறார். அது ஊழியமானாலும் சரி, சபையானாலும் சரி, ஒரு குடும்பமானாலும் சரி, ஒரு தனிப்பட்ட மனிதனானாலும் சரி, தேவனுடைய சேனைகள் இறங்குகிறது. தேவனுடைய மனுஷனாகிய தாவீது இஸ்ரவேலை தொகையிடுகிற விஷயத்திலே தேவனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்தின போது அவர் தம்முடைய ஊழியக்காரனாகிய காத் எனும் தீர்க்கதரிசியை அனுப்பி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். மூன்று காரியங்களை அவருக்கும் தாவீதுக்கும் முன்பாக வைத்தார். இந்த மூன்றிலே எதையாகிலும் ஒன்றை நீ எடுத்துக்கொள் என்று சொன்னார். அதிலே ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ.
படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? கொள்ளை நோய்னா என்ன? வந்துட்டுனா உயிரை கொள்ளை கொண்டு போயிடும் ஒண்ணு. அடுத்தது கொள்ளை கொள்ளையாக மக்களை கொண்டு போயிடும். அதுக்கு பேர் தான் கொள்ளை நோய். அந்த நோய் வந்துச்சுன்னா ஜீவன் தப்பாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு பேர் தான் கொள்ளை நோய். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய பட்டயமாகிய கொள்ளை நோய். நம்முடைய தேவனை சாதாரணமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ? ஜாலியா நினைச்சிட்டு அவர் பாட்டுக்கு எங்கேயோ இருக்கிறாரு, என் இஷ்டம், என் வாய், என் வாழ்க்கை, என்ன வேணாலும் பேசலாம் நினைச்சிட்டு இருக்கிறோமோ? நான் ஒரு சில விஷயங்களை யோசித்து பார்த்தேன். என்னுடைய சொந்த சகோதரியோடு ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது சில காரியங்களை நானும் என்னுடைய உடன் பிறந்த சகோதரியும் பேசினா, நாங்க பேசுற வார்த்தையில ஒரு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் வேதத்தை பற்றி தான் இருக்கும். ஒரு ரெண்டு சதவீதம் தான் எங்க தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து, எங்க ஃபேமிலியை குறித்து பேசுவோம். மற்றபடி நானும் என்னுடைய சகோதரியும் பேசணும்னா தொண்ணூத்தெட்டு சதவீதம் பைபிள் பற்றி தான் நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம். அது வேற கதையே இருக்காது. அப்போ பேசிக்கிட்டே இருக்கும்போது சில காரியங்களை குறித்து பேசும்போது, இப்போ நான் யாரையாவது ஒருத்தரை குறித்து பேசுறேன், தப்பா பேசுறேன்னு வைங்களேன், அந்த நபர் திடீர்னு பக்கத்துல வந்துட்டாருன்னா உடனே நான் பேசுறது என்ன செஞ்சிருவேன்? ஹலோ, சத்தமா சொல்லுங்க, நிப்பாட்டிடுவோம். ஒரு சிலர் உடனே பேச்ச மாத்திடுவோம். ஒரு சிலர் கண்ணிலேயே சைகை காட்டிடுவோம், வராங்க ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எதுக்காக நிப்பாட்டுறோம்? நல்லா சொல்லுங்க, சொல்லுங்களேன். அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியக்கூடாது, அவங்களுக்கு கேட்கக்கூடாது, நம்ம பேசுறது தெரியக்கூடாது. தெரிஞ்சா ஏம்மா கொஞ்சம் பேசுங்கம்மா, ஐயா கொஞ்சம் பேசுங்க, தெரிஞ்சா ஓ நம்மளை தப்பா நினைப்பாங்க, இல்லைன்னா நம்மகிட்ட சண்டை போடுவாங்க. நம்ம ஒரு வார்த்தை பேசினா அவங்க ஒரு ஏழு வார்த்தை பேசிடுவாங்க. அப்படி ஏதோ இருக்கு. அதனால நம்ம என்ன செய்வோம்னா, அவங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, தெரியக்கூடாதுன்னு பின்னாடி பேசுவோம். நான் என் தங்கச்சி பேசும்போது, அண்ணா அவங்களுக்கு தெரியக்கூடாது, அவங்க கேட்கக்கூடாது அப்படின்னு பின்னாடி பேசுறோம், அவங்க வந்தா நிறுத்திக்கிறோமே. ஆனா கர்த்தர் அதை கேட்கலையா? ஐயோ நான் இன்னொருத்தங்களை பற்றி பேசுறேன்னு, நான் பேசுற வார்த்தையை கர்த்தர் கவனித்து கேட்கிறார்ன்ற உணர்வு இருக்கா? தப்ப முடியாது, தேவனிடத்துல தப்ப முடியாது. யார் யாரை பத்தி பின்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறோமா? பின்னாடி புறம் பேசுறோமா? தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் பேசுறோமா? ஐயோ இவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது தெரிஞ்சிடக்கூடாது, நீ தெரியாம தெரியாம பேசிக்கிட்டு இருக்கிறோமா? ஒருவேளை நீங்கள் யாரை குறித்து பேசுகிறீர்களோ அவர்கள் அதை கேளாமல் இருக்கலாம், ஆனால் அவர்களை உண்டாக்கின தேவன் அதை கேட்டுக் கொண்டிருக்கிறார். அவருடைய கோபம் இறங்கிச்சுன்னா தாங்க முடியாது. ஏன் மகள், ஏன் மகன் எப்படி பேசலாம்? கேட்பார் கர்த்தர் கட்டாயமா, கேட்காம விடமாட்டார். ஒருவேளை அவர்கள் தவறை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை குற்றப்படுத்துவதற்கு, அவர்களை பற்றி பேசுவதற்கு அதிகாரத்தை தேவன் நமக்கு தரவில்லை.
தேவன் நமக்கு தரவில்லை. சரி, அப்போ அவருடைய பட்டயமாகிய கொள்ளை நோய், முசுக்கட்டை பூச்சி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி, இதெல்லாம் என்னுடைய சேனை. அவர் சொல்றாரு, அதெல்லாம் ஏன் சேனைப்பா, நான் வச்சிருக்கிறேன். நான் யுத்தம் பண்ணணும்ல, ஏன் யுத்தம் வரும்போது நான் பிரயோகம் பண்றதுக்காக நான் வைத்து வைத்திருக்கிற சேனைகள். யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம்.
நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன்.
நான் உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். அப்ப என் கோபம் உங்க மேல இறங்கிச்சு. என் கோபத்துல நான் என்ன செஞ்சேன்னா, என் சேனைகளெல்லாம் உங்ககிட்ட அனுப்புனேன். அவைகள் உங்க உயிரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு. இப்போ உங்களுக்கு உயிர் மாத்திரம்தான் இருக்கு. இப்ப நான் மனம் திரும்பிட்டேன். நான் திரும்பின உடனே கர்த்தர் திரும்பிட்டாரு. கர்த்தர் இரக்கம் பாராட்டினாரு. இரக்கம் பாராட்டணும்னே சொல்றாரு, நான் பட்சித்த விளைவுகளின் விளைவுகள், அந்த வருஷங்களின் விளைவை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு திரும்ப நான் தந்துருவேன்ப்பா, பயப்படாத. யோபுக்கு ரெண்டு மடங்கு கொடுத்தாரா? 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 கொடுக்கலையா? கொடுத்தாரா? கொடுக்கலையா? நான் தேவனுடைய ஊழியக்காரனாக இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன், நீங்கள் இயேசுவை நேசிப்பது உண்மைன்னா, நீங்க வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சிட்டீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க எதை இழந்து போனாலும் போயிருந்தாலும் கட்டாயமா தேவன் அதை திரும்ப உங்களுக்கு தந்துருவார். கட்டாயமா தந்துருவார். மனைவி கணவனை தவிர எல்லாவற்றையும் தந்து விடுவார். பிள்ளைகளை தந்துருவார். ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளை இல்லாத மலடிக்கு தான் நிறைய பிள்ளைகளாம். எனக்கு ஏகப்பட்ட பிள்ளைங்கள் இருக்கிறாங்க. எனக்கு கல்யாணமே ஆகலை, ஏகப்பட்ட பிள்ளைகள் இருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப உரிமையா, நான் பிள்ளை கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருந்தா கூட அந்த பிள்ளைங்க என் மேல அவ்வளோ பாசமா இருக்குமா என்னன்னு தெரியாது. அவ்வளவு பிள்ளைகள். ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, என்னை இப்போ அண்ணானி கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த சிஸ்டர் சொன்னாங்க, உங்களை எனக்கு அப்பானே கூப்பிடணும் போல தோணுது, உங்களை பார்த்தாலே அப்படி தோணுது, எனக்கு அப்பானே கூப்பிடணும் போல தோணுது, அப்பானே கூப்பிடணும் போல தோணுது. சரி, அதுல என்னென்ன டக்குன்னு சொன்னாங்க, என் பொண்ணு உங்களை அப்பானே கூப்பிட்டுட்டு இருக்கிறா, இப்போ நான் உங்களை அப்பானி கூப்பிட்டா என் பொண்ணு உங்களை தாத்தானி. அவருடைய கோபம் நீங்கும் போது அவர் எல்லாவற்றையும் நமக்கு அவர் திரும்ப தந்து நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறவராக, நம்மை அவர் சந்தோஷப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். சரி, மூன்றாவது அவருடைய கோபத்தின் ஆயுதங்கள் இன்னொன்றை பார்க்கலாம். சங்கீதம் நூற்றி ஆறு நாற்பதிலிருந்து நாற்பத்தி மூன்று வசனங்கள் வரை வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் நூற்றி ஆறு நாற்பதிலிருந்து நாற்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும்.
அதனால் கர்த்தருடைய கோபம் தமது ஜனத்தின் மேல் மூண்டது.
கர்த்தருடைய கோபம் தம்முடைய ஜனத்தின் மேல் மூண்டது.
அவர் தமது சுதந்திரத்தை அருவருத்தார்.
அவர் தம்முடைய சுதந்திரத்தை அருவருத்தார். நேசம் வைத்திருந்த, பாசம் வைத்திருந்த, தம்முடைய வாயின் முத்தங்களாலே முத்தமிட்டு தம்முடைய சுதந்திரத்தை கொஞ்சிக் கொண்டிருந்த தேவன் தம்முடைய சுதந்திரத்தை அருவருத்தாராம். ஆம்,
அவர்களை ஜாதிகளுடைய கையில் ஒப்பு கொடுத்தார்.
கவனியுங்கள், அவர்களை ஜாதிகளுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார்.
அவர்களுடைய பகைஞர்
அவர்களுடைய பகைஞர் அவர்களை ஆண்டார்கள்.
அவர்களை ஆண்டார்கள். அவர்களுடைய சத்துருக்கள் அவர்களை ஒடுக்கினார்கள்.
அவருடைய சத்துருக்கள் அவர்களை ஒடுக்கினார்கள்.
அவர்களுடைய கையின் கீழ் தாழ்த்தப்பட்டார்கள்.
அவருடைய கையின் கீழ் தாழ்த்தப்பட்டார்கள்.
அநேகந்தரம் அவர்களை விடுவித்தார்.
அநேகந்தரம் அவர்களை விடுவித்தார்.
அவர்களோ தங்கள் யோசனையினாலே அவருக்கு விரோத
அவர்களோ தங்கள் யோசனைகளினாலே
அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணி
அவருக்கு விரோதமாய் கலகம் பண்ணி
தங்களுடைய அக்கிரமத்தினாலே சிறுமைப்படுத்தப்பட்டார்கள்.
தங்களுடைய அக்கிரமத்தினாலே சிறுமைப்படுத்தப்பட்டார். கவனியுங்கள், கவனியுங்கள், தேவனுடைய பிள்ளைகளுடைய அதிகாரம் என்ன? இப்பொழுது ஆண்டவருடைய கோபம் அந்த ஜனத்தின் மேலே இறங்கின உடனே கர்த்தர் அந்த ஜனத்தை விற்று போடுகிறார். என்ன செய்கிறார்? அந்நியர்கள் அவர்களை ஆளும்படி செய்கிறார். அவர்கள் அவர்களை ஒடுக்க ஆரம்பிக்கிறார்கள். தேவனுடைய ஜனங்களுக்கு சிறுமை உண்டாகிறது. கம்பீரமாக தலை நிமிர்ந்து நடந்து செல்ல வேண்டிய தேவ ஜனம் தலை குனிய ஆரம்பிக்கிறது. அம்மா ஐயா, எந்த இடத்துலயாவது நான் ஆண்டவருடைய பிள்ளை, நம்ம வந்து தலை நிமிர்ந்து நடக்க முடியாம வெட்கம் நிறைந்தவர்களாக, அவமானம் நிறைந்தவர்களாக, சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாக ஏதாவது ஒரு இடத்துல தலை குனிஞ்சு நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஒருவேளை அது தேவ கோபத்தினாலே வந்த விளைவாக இருக்கலாம். தேவனுடைய பிள்ளைகள் எப்போதும் தலை நிமிர்ந்து கம்பீரமாக நடப்பதற்காக பிறந்திருக்கிறவர்கள். அவர்கள் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்று தேவன் அவர்களை வைத்திருக்கிறார். ராஜாவினுடைய ஜெய கம்பீரம் அவர்களுக்கு உண்டு. தேவனுடைய மிகுந்த மகத்துவம் அவர்களுக்கு உண்டு. ஆனால் தேவ கோபம் அவர்கள் மேலே இறங்கின உடனே வேதம் அப்படி சொல்லுகிறது. நியாயாதிபதிகள் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். நியாயாதிபதிகள் இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் மூண்டவராகி
ம் அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டவர்களாகி
அவர் அவர்கள் அப்புறம் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக
அவர்கள் அப்புறம் தங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாதபடி
நிற்கக்கூடாதபடி கொள்ளையிடுகிற கொள்ளைக்காரர் கையில்
கொள்ளைக்காரர்கள் கையிலே விற்று போட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க நியாயாதிபதிகள் ஒன்னாவது அதிகாரத்திலிருந்து சில அதிகாரங்களை படிச்சு பாடுங்க பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு கோபம் உண்டாக்கின போது, தேவ கோபம் அவர்கள் மேல் வந்தபோது அவர்களை கொள்ளைக்காரர்கள் கையிலே விற்று போடுவார், பெலிஸ்தீரின் கையிலே விற்று போடுவார், அம்மோன் புத்திரரின் கையிலே விற்று போடுவார், மீதியானியரின் கையிலே விற்று போடுவார். எத்தனை வருஷம் தெரியுமா? நாற்பது வருஷம், முப்பது வருஷம். ஆயுசு நாள்ல பாதி போயிருமா ஐயா? ஆயுசு நாள்ல பாதி போயிரும். ஏதோ ஆண்டவர் கோபமா இருக்கிறாரு, கோபம் வந்தாலும் பரவாயில்ல, உடனே ஜெபம் பண்ணி நம்ம மன்னிப்பு கேட்டுடலாம். No no, அவர் இரக்கமுள்ளவர். நரகத்தின் தண்டனைக்கு நம்மை தப்புவிப்பார், அதுல சந்தேகமே இல்லை. அவருடைய கோபத்திலே நாம் அழிந்து போகாதபடிக்கு, நித்திய ஆக்கினியாகிய நரகத்திலே போய் பங்கடையாதபடிக்கு தேவன் நம்மை தப்புவிப்பார். உண்மை, நரகத்திற்கு தப்புவிப்பார். ஆனா நம்ம செஞ்ச காரியத்திற்கான சில காரியங்களை இந்த பூமியில கட்டாயம் அனுபவிச்சே தீரணும். நாற்பது வருஷம், முப்பது வருஷம், பதினஞ்சு வருஷம். ஒருவேளை என்னுடைய அக்கிரமத்து நிமித்தம், பாவத்து நிமித்தம் தேவன் என்னை ஒரு நாற்பது வருஷம் இப்போ ஒப்பு கொடுத்தாருன்னு வைங்க, நான் சவப்பெட்டிக்குள்ள போகிற வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே ம- மலர்ச்சி இல்லை. நான் சவப்பெட்டிக்குள்ள போகிற வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே கண்ணீர், வேதனை, உபத்திரவம், அவ்வளவுதான். ஒரு தேவனுடைய மனுஷர் ஒரு சம்பவம் வந்து என்னிடத்திலே சொன்னார். ஒரு நல்ல தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்த ஒரு வாலிபன், நல்ல ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். பக்தியுள்ள குடும்பத்திலே பிறந்தவர், தாய் தகப்பனுக்கு மரியாதை செலுத்துகிறவர், கனம் பண்ணுகிறவர். இவர்களுக்கு நேர் எதிர் வீட்டில் இயேசுவை அறியாத ஒரு அந்நிய ஜாதியார் வாழ்ந்து வந்தார்கள். இவர்களுடைய தாய் தகப்பனார் சொன்ன சுவிசேஷத்தின் நிமித்தமாக அந்த குடும்பத்தார் ரட்சிக்கப்பட்டார்கள். அந்த குடும்பத்திலே தலைவன், குடும்ப தலைவன் கிடையாது, ஒரே ஒரு மகள், ஒரு தாய், அவ்வளவுதான். அவர்கள் பிராமண குடும்பத்தை சார்ந்தவர்கள். இவங்க ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே அவர்களுடைய சமுதாயம் அவர்களை விலக்கிவிட்டது. அவருடைய உறவினர்கள் எல்லாரும் அவர்களை வெறுத்து தள்ளிவிட்டார்கள். எங்களுக்கு இயேசு மாத்திரம் போதும் என்று சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக இவர்கள் இந்த ஊழியக்காரருடைய குடும்பத்தோடு இணைந்து இவர்கள் சபைக்கு சென்று வர ஆரம்பித்தார்கள். திடீரென அந்த தாய் நோய் வாய்ப்பட்டு மரண படுக்கையிலே விழுந்தாள். அவளுடைய உறவினர்கள் கைவிட்டு விட்டார்கள், சமுதாயம் கைவிட்டு விட்டது. இவர்களுக்கு உலக பிரகாரமாக இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் இந்த ஊழியக்காரருடைய குடும்பம், அவ்வளவுதான். இப்போடைய மரணம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது, பிழைக்க மாட்டோம் என்று தெரிந்து விட்டது. எனவே இந்த ஊழியக்காரருடைய வாலிப மகனுடைய தகப்பனுடைய கையை பிடித்து கொண்டு சாகும்போது அந்த தாயார் சொன்னார்கள், என்னுடைய மகளை அனாதையாக விட்டுவிட்டு இந்த உலகத்தை விட்டு போகிறேன். இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக எங்களுடைய சமுதாயம் எங்களை தள்ளிவிட்டது, எங்களுடைய உறவினர் எங்களை தள்ளிவிட்டார்கள். இன்னும் சில நேரத்திலே நான் மரித்து போவேன். அதற்கு பின்பு என்னுடைய ஒரே மகள், வாலிப மகள், இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிற மகள் அனாதையாகி போகிறாள். எனவே தயவு செய்து உங்களுடைய மகனுக்கு என்னுடைய மகளை திருமணம் முடித்து வைத்து என்னுடைய மகளை உங்களுடைய மருமகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய பிள்ளையை கைவிட்டு விடாதிருங்கள். அந்த தகப்பனார் பார்க்கிறார், நாம் சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்கப்பட்ட குடும்பம், இவர்கள் ஒதுக்கப்பட்டதற்கு நாமும் ஒரு காரணமாகிவிட்டோம். எனவே அந்த தாயாருடைய கரங்களை பிடித்து கொண்டு அந்த தகப்பனார் அவர்களுக்கு வாக்கு கொடுத்தார். பயப்படாதிருங்கள் சகோதரியே, உங்களுடைய மரண நேரத்திற்கு பின்பு உங்களுடைய மகளை என்னுடைய மருமகளாக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று வாக்கு கொடுத்தார். மரித்து போனார்கள். இரண்டு மாதம் இவர்களுடைய மேற்பார்வையிலேயே அந்த மகளை வைத்திருந்து இப்பொழுது பெற்றெடுத்த மகனுக்கு அந்த மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. மகனிடத்திலே போய், மகனே, நான் இப்படி வாக்கு கொடுத்தேன், எனவே அந்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும் என்றார். இவர் சொன்னார், நான் ஜெபித்து விட்டு சொல்லுகிறேன். கர்த்தர் சொன்னார், நீ அந்த பிள்ளையை திருமணம் செய்யக்கூடாது, அந்த பிள்ளையை என்னிடத்தில் ஒப்புவி, அவளுக்கு நான் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பேன், நீ அவளை திருமணம் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொன்னார். இவர் தன்னுடைய தகப்பனிடத்திலே வந்து சொன்னார், தேவன் வேண்டாம் என்று சொல்லுகிறார், எனவே நான் அவளை திருமணம் செய்ய முடியாது. தகப்பனார் மகனுடைய கரத்தை பிடித்து கொண்டு சொன்னார், தாய் தகப்பனுக்கு கனம் பண்ணு என்று வேதம் சொல்லுகிறது, பெற்றோருக்கு நீ கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நான் அவளுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன், இனி வாக்கு மா வாக்கு மாறினால் அந்த மகள் அவ்வளவுதான், அவளுக்கு யார்? எனவே கட்டாயம் திருமணம் செய்ய வேண்டும் என்று மகனை வற்புறுத்தினார். தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் மகன். அந்த மகளை திருமணம் செய்து கொண்டான். திருமணம் செய்து இரண்டு மூன்று பிள்ளைகள் அவர்களுக்கு பிறந்தார்கள். நல்ல ஒரு ஊழியம், அருமையான ஊழியக்காரர், நல்ல ஒரு ஊழியத்தை செய்து வந்தவர். இந்த சம்பவத்தை என்னுடைய நண்பரிடத்திலே சம்பந்தப்பட்ட அதே நபர் சொல்லி இருக்கிறார். அதனால தான் தைரியமாக சொல்றேன். ஒரு சில வருஷங்கள் கடந்து போனது. மனைவியினுடைய செயலிலே மாற்றம் வர ஆரம்பித்தது. விபச்சாரம் செய்ய ஆரம்பித்தாள். கணவனிடத்திலே நேரடியாக சொல்லிவிட்டு சென்றாள், இந்த இடத்திற்கு இந்த நபரோடு நான் போக போகிறேன், முடிந்தால் வந்து தடுத்துக்கொள் என்று சொன்னாள். அடிக்க முடியவில்லை, வேத வசனம் கட்டி போடுகிறது. அவளை விட்டு விலகவும் முடியவில்லை. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அந்த ஊழியக்காரர் சொன்னாராம், ஒரு நாள் வனாந்திரமான பகுதிக்கு சென்றேன், ஒரு விஷ பாட்டிலை எடுத்துக்கொண்டு ஒரு மரத்தின் கீழ் உட்கார்ந்து அழுதேன், அழுதேன், ஜெபித்தேன், ஜெபித்தேன். எந்த ஜெபத்திற்கும் பல வருஷங்களாக ஜெபித்தேன், பதில் வரவில்லை. கடைசியாக ஜெபித்தேன். ஜெபித்து முடித்து விஷத்தை குடித்தேன். குடித்த உடனே லேசாக மயக்கம் வர ஆரம்பித்தது. என்னுடைய மூக்கிலும் என்னுடைய வாயிலும் இருந்து நுரை வர ஆரம்பித்தது எனக்கு தெரிகிறது. அதற்கு பின்பு என்ன நடந்தது என்று தெரியாது.
கண் விழித்து பார்த்தால் எங்களுடைய வீட்டு திண்ணையிலே நான் படுத்திருக்கிறேன். என்னை யார் கொண்டு வந்து போட்டார்கள் வீட்டிற்கு தெரியாது. எப்படி நான் பிழைத்தேன் தெரியாது. கண் விழித்து பார்த்தால் வீட்டு திண்ணையில் இருக்கிறேன். எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. காதுகளிலே ஒரு சத்தம், கம்பீரமான சத்தம் தொனித்தது. அந்த சத்தம் என்ன சொன்னது தெரியுமா? நீ சாவை தேடினாலும் அது உன்னை விட்டு தூரமாய் போகும். இந்த உபத்திரவத்தை நீ அனுபவிக்க மறுக்கிறாயோ? என்னுடைய வார்த்தையை மீறினபடியினால் என்னுடைய கோபத்தின் விளைவு என்ன என்பது உனக்கு தெரிய வேண்டும். அந்த கோபத்தின் விளைவை நீ சந்தித்தே ஆக வேண்டும். நீ மரிக்கும் வரைக்கும், நான் உனக்கு நியமித்திருக்கிற மரண நாளை குறித்திருக்கிற வரைக்கும் உன்னுடைய ஜீவன் உன்னை விட்டு போகாது. அந்த மனைவி, உன்னுடைய மனைவி உனக்கு முள்ளாயிருப்பாள். ஊழியத்தை இழந்தார், சமாதானத்தை இழந்தார், சாகவும் முடியவில்லை, வாழவும் முடியவில்லை. தேவ கோபம் சாதாரணமானதல்ல ஐயா, தேவ கோபம் சாதாரணமானதல்ல. அவருக்கு அந்த நிந்தை எப்பொழுது நீங்கிட்டாம் தெரியுமா? அவருடைய மனைவி மரித்ததற்கு பின்பு. அதுக்கப்புறம் தான் அவர் மரித்தார். மனைவி மரித்ததற்கு பின்புதான் அந்த நிந்தை அவரை விட்டு நீங்கிட்டது, உபத்திரவம் அவரை விட்டு நீங்கிற்று. தேவ கோபம் ஒரு மனிதன் மேல் இறங்கிவிட்டால் அந்த மனிதனுடைய நிலைமை பரிதாபம் ஐயா, பரிதாபம், பரிதாபம். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, தேவனுக்கு பயப்படுங்கள். நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ளவர், பட்சபாதமே இல்லாமல் நியாய தீர்ப்பு செய்கிறவர். No one can escape. ஒரு மனிதனும் அவரிடத்திலே தப்ப முடியாது. இதையெல்லாம் அறிந்த உடனே தான் எரேமியா புலம்புகிறான், ஐயோ நான் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய கிருபை ஐயா, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இன்னும் அவருடைய கோபம் என் மேலே இறங்காமல் இருக்கிறது, நான் அழிந்து போகாமல் இருக்கிறேன். தேவ கிருபை. தேவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தேவனுடைய கோபம் என்னவென்றால் உங்களுக்கு தெரியுமா? ஜாக்கிரதை. அவர்கள் போகிறார்கள், இவர்கள் போகிறார்கள், இவர்கள் பேசுகிறார்கள், அவர்கள் பேசுகிறார்கள், யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் போகட்டும். நான் கர்த்தருக்கு பயந்து இருக்கணும். நான் கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும். என் மேல ஆண்டவருடைய கோபம் இறங்கிடக்கூடாது. என் மேல தேவனுடைய அன்பும் ஆசீர்வாதமும் இறங்கணும். அதற்கு தகுந்தபடி நான் வாழணும். அடுத்தது ஒரு காரியம், தேவனுடைய சினத்தின் ஆயுதங்களிலே அடுத்தது ஒரு காரியம். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும்.
ஆகையால் கர்த்தருடைய கோபம், கர்த்தருடைய கடுங்கோபம் யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் வந்து அவர் இவர்களை நீங்கள் உங்கள் கண்களினால் காண்கிறபடி துயரத்துக்கும் திகைப்புக்கும் பழிப்புக்கும் ஒப்பு கொடுத்தார்.
ம் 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 துயரம், திகைப்பு, பழிப்பு ஒப்பு கொடுத்தார்.
இதோ, இது நிமித்தம் நம்முடைய பிதாக்கள் பட்டயத்தினால் விழுந்து,
ம் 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 எப்படி துயரம் வந்துச்சு, எப்படி பழிப்பு வந்துச்சு, எப்படி திகைப்பு வந்துச்சு பாருங்க. இது நிமித்தம், எது நிமித்தம்? தேவனுடைய கோபத்து நிமித்தம் நம்முடைய பிதாக்கள் பட்டயத்திற்கும்
நம்முடைய குமாரரும் நம்முடைய குமாரத்திகளும் நம்முடைய மனைவிகளும் சிறையிருப்பில் அகப்பட்டார்கள்.
ம் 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 நம்முடைய குமாரர்கள், குமாரத்திகள், மனைவிகள் எல்லாரும் சிறையிருப்பில் அகப்பட்டார்கள். நல்ல கவனிங்க. நாலாவது ஒரு ஆயுதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சிறையிருப்பு, திகைப்பு, துயரம், பழிப்பு. இது எல்லாம் எப்ப தேவனுடைய மனுஷன் மேல இறங்குது தெரியுமா? தேவனுடைய கோபம் இறங்கும் போது. இந்த நான்கு ரதங்களிலே பூட்டப்பட்டிருக்கிற குதிரைகள், ஒவ்வொரு ரதத்திலையும் பூட்டப்பட்டிருக்கிற குதிரைகள் ஒவ்வொரு நிறத்துல இருக்குது. அதை சகரியா பார்க்கிறான். இதை பார்த்த உடனே சகரியாவுக்கு ஒன்றும் புரியல. என்னது இது, ரதம் வருது, குதிரை வருது. எலியாவை கூட்டிட்டு போறதுக்கும் ரதம் வந்துச்சு, குதிரை வந்துச்சு. வந்துச்சு இல்ல? ரதம் வந்துச்சு, குதிரை வந்துச்சு. சுழல் காட்டுல ஏறி அவர் பாட்டுக்கு மேலே போயிட்டார். எலிசாவை காப்பாத்துறதுக்கும் மலையை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் இருந்துச்சு. இப்போ இங்க பார்த்தா சகரியா குதிரைகளை ரதங்கள் எல்லாம் பார்க்கிறார். பார்த்த உடனே சகரியாவுக்கு ஒன்றும் புரியல. உடனே அந்த ஆறாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுலதான் அந்த சகரியா தன்னோடு பேசின தூதனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நான் என்னோட பேசின தூதனை நோக்கி, ஆண்டவனே இவைகள் என்ன என்று கேட்டேன் என்று வேதம் சொல்லுகிறது. சகரியா கேட்கிறான், இது என்னய்யா, குதிரை வருது, ரதம் வருது, இது என்ன அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கிறான் தூதன். உடனே அந்த தூதன் என்ன பதில் சொல்றாரு பாருங்க. இவைகள் சர்வ லோகத்திற்கும் ஆண்டவராய் இருக்கிற இருக்கிறவருடைய சர்வ லோகத்திற்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய சமூகத்தில் நின்று புறப்படுகிற வானத்தினுடைய நாலு ஆவிகள் என்று சொல்லுகிறார். பரலோக தரிசனங்களின் வியாக்கியானங்கள் வித்தியாசமானவைகள். மனுஷனுடைய அறிவினாலே ஒரு நாளும் அவைகளை அறிந்து கொள்ள முடியாது. ஏதாவது ஒரு சொப்பனம், ஏதாவது ஒரு தரிசனம் உங்களுக்கு வந்துச்சுன்னா அதற்கான விளக்கத்தை நீங்க ஆண்டவர்கிட்ட தான் கேட்கணும். அப்பதான் ஆண்டவர் தான் அதுக்கு சரியா உங்களுக்கு விளக்கத்தை சொல்லி கொடுக்க முடியும். நீங்க வேற யார்ட்டையாவது போய் கேட்டு, இல்லை நீங்களே தவறா ஏதாவது ஒண்ணு நினைச்சு இதா இருக்கும் இதா இருக்கும் நினைச்சீங்கன்னா நீங்க மாட்டிப்பீங்க. இப்போ உங்க ரதம் வருது, குதிரை வருது. குதிரை வந்த உடனே சகரியா கேட்கறான், என்னது இது, ரதம் இருக்கு, குதிரை இருக்கு, ஒவ்வொரு ரதத்திலையும் குதிரை ஒவ்வொரு கலர்ல வருது, என்ன என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்றான். அப்பதான் அந்த தூதன் சொல்றான், இது ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து வானத்திலிருந்து புறப்படுற நாலு விதமான ஆவிகள். அப்போ ஒவ்வொரு ரதங்களும் ஒவ்வொரு குதிரைகளும் ஒவ்வொரு சொல்லுங்க? அது அந்த ஆவி எங்கிருந்து வருது? வானத்திலிருந்து வருது. அது ஆண்டவருடைய வானத்திலிருந்து அந்த வர்ற நாலு ஆவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒவ்வொரு குதிரையும் ஆண்டவர்கிட்ட போய் சில காரியங்களை பேசுது. அதுல ஒரு குதிரையை பார்த்தீங்கன்னா, ஒரு குதிரை ஒன்று சொல்லுது பாருங்களேன். அது எத்தனாவது வசனத்துல இருக்கு? ஏழாவது வசனத்தை பாருங்க. சிவப்பு குதிரைகளோ வென்றால் புறப்பட்டு போய் பூமியிலே சுத்தி திரியும்படி கேட்டுக்கொண்டன. அப்போ அந்த சிவப்பு கலர்ல இருக்க குதிரை ஆண்டவர்கிட்ட பெர்மிஷன் கேட்குது. என்ன பெர்மிஷன் கேட்குதுன்னா, நான் பூமி எங்கும் போக போறேன், எனக்கு பெர்மிஷன் கொடுங்க, நான் போட்டுமான்னு கேட்குது. கேட்ட உடனே ஆண்டவர் சரி போ, பூமி எங்கும் புறப்பட்டு போ அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த நாலு குதிரைகளும் போன உடனே அதுல ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் எட்டாவது வசனத்துல, வட தேசத்திற்கு புறப்பட்டு போனவைகள் வட தேசத்திலே என்னுடைய கோபத்தை சாந்தி பண்ணிற்று அப்படின்றார். நமக்கு நம்ம பிள்ளை மேல கோபம் வந்துட்டு எப்போ தீரும்? இல்ல உங்களெல்லாம் பார்த்தா ஐயா எங்களுக்கும் கோபத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுயா, நாங்கெல்லாம் யார் மேல எங்க பிள்ளை மேலெல்லாம் என்ன செய்ய மாட்டோம். எப்போ கோபம் தீரும்னா பலார் பலார்னு நல்லா வச்சு வாங்கு வாங்குனி வாங்கினதுக்கு அப்புறம் தான் தீரும். இப்ப இங்க ஆண்டவர் சொல்லுறாரு, அந்த கருப்பு நிற குதிரைகள் வட தேசத்துல போய் என்னுடைய கோபத்தை சாந்தி பண்ணிட்டான். வட தேசம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? உடனே நார்த் இந்தியான்னு சொல்லிடக்கூடாது. இஸ்ரவேல் தேசத்திற்கு வடக்கே உள்ள தேசங்கள் அது என்னென்ன தேசங்கள் தெரியுமா? ஈரான், ஈராக், அந்த அரபு நாடுகள். அப்படியே வட தேசம்ன்றது ரஷ்யா வரைக்கும் போகுது. இந்த வட தேசத்தின் மேல தேவனுக்கு என்ன கோபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் தேசத்திற்கு எப்போதும் பிரச்சனையா இருக்கிறது இந்த வட தேசங்கள் தான்.